அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம். இப்போ வெண்ணிலா வந்து ராகினி வந்து சொல்லி வெண்ணிலா வந்து காவேரி வீட்டுக்கு வர போகிறாங்க. வந்து காவேரி கிட்ட பேச போகிறாங்க. காவேரி வந்து அதுக்கு பதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ வெண்ணிலா கிட்ட வந்து காவேரியோட அம்மா வந்து தான் பேசுவாங்க. நாங்கள் வந்து விலகி வந்துட்டோம், அது உன்னோட பாடு, நீ அவரை கல்யாணம் பண்ணி என்னமோ பண்ணு, என் பொண்ணு விலகி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க சாரதா. அப்போ அந்த இடத்துல வந்து காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாக இருந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வெண்ணிலா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நீ ஏன் இந்த மாதிரி பண்ண என்னை வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து கண்டிப்பாக அவங்க விலகி போயிட்டாங்கல்ல, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா சொல்லும் போது வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பிளாக்மெயில், அவங்க மாமா எல்லாருமே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பொண்ணு, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டாவது அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு வந்து வேண்டான்னு போயிடுச்சு, இவர் வந்து என்னை என் பொண்ணை கல்யாணம் லவ் பண்ணி ஏமாற்றிட்டாரு, கல்யாணம் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க வந்து போலீஸ்காரவங்க வந்து விஜய் வந்து பிளாக்மெயில் பண்ண, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்கும்போது அப்போ வந்து விஜயால் எதுவுமே பண்ண முடியாது. நான் வந்து என்னோடய ஒய்ஃபு, அவளோட தான் நான் வாழணும், அவள் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இவ வந்து லவ் பண்ணதான் உண்மை தான், ஆனால் இப்போதைக்கு இல்லை, இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து காவேரி வந்து இல்லாதனால காவே காவேரி வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பசுபதி, வெண்ணிலா, ராகினி இவங்கெல்லாம் சொல்லும் போது மோ மோதிரம் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த மேட்ரை கொண்டு வரும்போது அப்போ நீங்கள் அவங்களாம் உங்களை விட்டு போயிட்டாங்களே, நீங்கள் ஏன் இந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு, நீங்கள் லவ் பண்ண பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசி அவங்க வந்து இது பண்ணும்போது அப்போ விஜயால் விஜயை லாக் பண்ணி விட்டுறாங்க. அவரால் எதுவுமே பேச முடியாத அளவுக்கு லாக் பண்ணி விட்டுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாகவே இருந்துடுறாரு. அப்போ வந்து கல்யாண ஏற்பாடெலாம் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, தடபுடலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நடத்துங்க நடத்துங்க உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து விஜய் வந்து இஷ்டம் இல்லாமல் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. அப்போ தாலி கட்டுற ஸ்டேஜில் ரெடி ஆகுறாங்க. அது இப்போ வர அப்கமிங்கில் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது காவேரிக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ காவேரி ஏன் இன்னி வரல, காவேரி இப்படி சொன்னாலா அப்படிங்கிற ஒரு காவேரி பற்றி விஜய்க்கு நல்லா தெரியும். அவங்க அம்மா சொன்னதால் அவங்க வந்து என்ன என்ன பண்ணுவது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் வந்து முழிச்சிட்டு இருப்பார். ஆனால் விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து சேரணும் அப்படிங்கிறத வந்து நினைக்கிறது தாத்தா மட்டும்தான் இல்லையா, தாத்தா பாட்டி மட்டும்தான், மற்ற யாருமே அந்த இடத்துல நினைக்க மாட்றாங்க. அந்த இடத்துல அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு தோணுது. இந்த வெண்ணிலா வந்து பிளாக்மெயில் பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதால் விஜய் வந்து அமைதியாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டுறாரு. அதில் தான் கல்யாண ஏற்பாடெலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி எக்ஸிபிஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீனே வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.